நம்ம பஞ்சப்பூர் பக்கத்துல ஒரு இடம் வாங்க முடியலன்னு எவ்வளவு பேர் இயங்குறோம் இப்போ ஒரு இடம் வாங்குறோம் நம்ம பஞ்சப்பூர் நியூ டைடல் பார்க் பக்கத்துல திருச்சிலேயே நல்ல டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்க ஏரியான்னு பாத்தீங்கன்னா நம்ம பஞ்சப்பூர் தாங்க இந்த மாதிரி ஒரு இடத்துல இடம் வாங்கணும்னு நினைக்கிறதாங்க பல பேரோட கனவா இருக்கு உங்க கனவை நிறைவேற்ற வந்திருக்கதாங்க நம்ம ஈஷா கேலக்சி டிடிசிபி அண்ட் ப்ராஜெக்ட் அறுபது வயசுல வாங்கினாதான் ஈஷா ஹோம்ஸ்ல இடம் வாங்கினா நோ டென்ஷன் அஞ்சு வருஷத்துல நீங்க போட்ட முதலீடு ரெண்டு மடங்கா கிடைக்கும் அது எப்படி கிடைக்கணும் நினைக்கிறீங்களா பஞ்சபூர் பகுதியை மையமா கொண்டு வரவிருக்கும் நியூ டைடல் பார்க் திருச்சி மெட்ரோ திருச்சி ட்ரேட் சென்டர் இந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸோட மாறி ஒரே ப்ராப்பர்ட்டில ஓஹோன்னு வாழ்க்கை பஞ்சபூர்ல வாங்கினா வேற எங்க வாங்க போறீங்க காலேஜஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட் மட்டும் இல்லாம இங்க ரியல் எஸ்டேட்டும் ராக்கெட் வேகத்துல வளர்ந்துட்டு இருக்கு இப்படி ராக்கெட் வேகத்துல வளர்ற இடத்துல இடம் வாங்கினா உங்க பாக்கெட்டும் நிறையும் தானே அதனாலதான் சொல்றேன் உடனே ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே உங்க பிளாட்டை புக் பண்ணுங்க தேங்க்யூ